எல்லோருக்கும் வணக்கம். ஸோ ஈர்ப்பு விதி நம்ம பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் நம்ம வேணுங்கிறதெல்லாம் பெறுவதற்கு தினசரி இதைத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருந்தது. அந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ யூஸ்வலாக வந்துட்டு ஈர்ப்பு விதி பயிற்சிகள் செய்கிறதுல வந்துட்டு நீங்கள் டெய்லி ஈவினிங் வந்துட்டு இந்த மாதிரி கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கிராட்டிடியூட் நோட் புக் போட்டுக்கிட்டு இல்லைன்னா கிராட்டிடியூட் ஜேர்னலை வந்துட்டு நீங்கள் இத்தனை முறை எழுதுங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பயிற்சிகளை வந்துட்டு கொடுத்துட்டு வராங்க. பட் ஈர்ப்பு விதி அது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்புறமா அஃபர்மேஷன் சொல்கிறாங்க. அஃபர்மேஷன் இந்த மாதிரி டைமில் வந்துட்டு சொல்லுங்கள், விஷுவலைசேஷன் இந்த மாதிரி டைமில் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு எனக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இது மட்டும்தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு அஃபர்மேஷன் தேவை, விஷுவலைசேஷன் பண்ணி தான் ஆகணும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிராட்டிடியூட் அவன் டெஃபினெட்லி நம்ம பண்ணி தான் ஆகணும். ஆனால் இது எல்லாவற்றையும் மெக்கானிக்கலாக வந்துட்டு நம்ம பண்ணுறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. எனக்கு உடன்பாடு கிடையாதுன்னா உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா எனக்கு என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உண்மையில் அதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய சில உண்மைகளை நாம் புரிந்து கொண்டோமே ஆனால் நமக்கும் அது சரின்னு தான் தோணும். என்ன அந்த பின்னணி அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுமே கிடையாது. எல்லாமே ஆர்கானிக்காக இருந்தன்னா உங்களுக்கு தேவையான இந்த, அதாவது ஈர்ப்பு விதியில் என்ன தேவை, உங்களுடைய ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தியாகணும், அதிகமாகணும். உங்களுடைய ஈர்ப்பு சக்தி அந்த மேக்னெட்டிக் ஸ்ட்ரென்த்து இம்ப்ரூவ் ஆகணும்னா உங்களுடைய வைப்ரேஷன் அதிகமாக இருக்கணும். உங்களுடைய வைப்ரேஷன்ஸ் அதிகமாக இருக்கணும்னா உங்களுடைய பாசிட்டிவிட்டி அதிகமாகி இருக்கணும். உங்களுடைய பாசிட்டிவிட்டி அதிகமாகி இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அதற்கு தேவையான செயல்களை நீங்கள் வந்துட்டு கரெக்டாக வாழ்க்கையில் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போது பிரபஞ்ச விதிகளில் ஈர்ப்பு விதி நம்ம ஒரு விதி, அந்த ஒரு விதியை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். ஆனால் வந்துட்டு பல விதிகள் இருக்குது. இந்த பல விதிகளையும் நம்ம ஒன்றொன்னா ஒன்றொன்னா ஒன்றோடு ஒன்று இணைந்த விஷயங்களாக விதிகளாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னோம்னா நமக்கு புரியும். நன்றி உணர்தல் அப்படிங்கிறது விதி. ஏன்னா நீங்கள் நன்றி உணர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்பாடுகள் பிரபஞ்சத்தில் வந்துட்டு ஏற்படுது. இப்போ நம்ம நிறைய பிரபஞ்ச விதிகள்னு சொல்லிட்டு அண்டமும் பிண்டமும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்துட்டு ஒரு சீரீஸே நம்ம வந்து போட்டிருக்கிறோம், வெப் சீரிஸே இந்த ஆரம்ப காலகட்டம் இந்த சேனல் போட ஆரம்பித்த ஆரம்ப காலகட்டங்களில் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அப்போ அந்த அதுக்கான லிங்க் நான் தரேன், நீங்கள் வந்து பார்க்கலாம். நன்றி உணர்தல், அந்த கிராட்டிடியூட் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும்போது என்ன நடக்குது, நம்மளுடைய வைப்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அது மட்டுமா, அப்போது மன்னித்தலின் விதி நம்ம பேசுகிறோம். இப்போ மன்னித்தல் ஏன் வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்க்கணும்?
மன்னித்தல் மட்டும் கிடையாது, அந்த இடத்துல வந்துட்டு நம்ம யாருக்காவது தீங்கு செஞ்சிருந்தாலும் அவங்க நம்மளை மன்னிக்கணும். அதுக்காக நம்ம மன்னிப்பு கோரவும் செய்யணும். இதெல்லாம் ஏன் நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை ஏதாவது ஒரு ரீதியில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பிடித்து வைத்திருக்கும். இந்த பிடித்து வைத்திருக்கிற விஷயங்கள் எல்லாவற்றையும் நம்ம ரிலீஸ் பண்ணி நம்மளுடைய வைப்ரேட்டிவ் ஸ்டேட்டை இன்டாக்டாக, ஹை வைப்ரேட்டிவ் ஸ்டேட்டாக வைத்து கொள்ள வேண்டும். அதற்கு செயல்படணும். ஸோ நம்ம நன்றி உணர்கிறோம், கிராட்டிடியூட், நம்ம கிடைத்த ஒரு விஷயத்துக்காக நம்ம நன்றி தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த நன்றி ஈடு செய்தலின் விதி மூலமாக நீங்கள் உணரக்கூடிய அந்த நன்றி, ஒரு ஃபர்கிவ்னஸ் நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் ஃபர்கிவ்னஸ் கேட்டோன்னா ஈடு செய்தலின் விதி பிரகாரம் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். உளமாற நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க, இப்போ யாரோ ஒரு அந்த அது அதுக்குரிய அந்த பர்டிகுலர் நபர் வந்துட்டு உங்களை மன்னிக்கலை அப்படின்னா அது பரவாயில்லை. ஏன்னா உளமாற நீங்கள் கேட்கும்போது as per universal law compensation, law of compensation பிரகாரம் நீங்கள் ஒரு அதாவது வந்து அது பேலன்ஸ்டாக இருக்கணும்னு நினைக்குது யூனிவர்ஸ். அப்போ என்ன பண்ணும்? பிரபஞ்சம் உங்களை மன்னிக்கும். அப்போ உங்கள் வைப்ரேஷன்ஸை இன்டாக்டாக வைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாத்தையும் வந்து பிரபஞ்சம் செய்யும். இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னோம்னா, இது ஒரு டெய்லி ஹேபிட்ஸ் பயிற்சியாக மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் இதெல்லாம் வந்துட்டு செய்யணும் அப்படிங்கிறத ஃபார்முலேட் பண்ணி கொடுக்குறோம். ஒன்றுமே கிடையாது, ரொம்ப சிம்பிள் விஷயந்தான். அதிகாலை பொழுதில் நம்ம எந்திரிக்கிறோம். யூஸ்வலாக வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடியே வந்து எந்திரிக்கிறோம். எந்திரிக்கும் போது நம்ம யூஸ்வலாக தியான பயிற்சி அதெல்லாமே வந்துட்டு நம்ம செய்வோம் இல்லைங்களா? ஆனால் அந்த தியான பயிற்சிக்கெலாம் செய்யும் போ அதை செய்யும் போதோ இல்லை தியான பயிற்சி முடிந்த முடிந்த சமயத்திலேயோ நம்ம செய்ய வேண்டிய நான்கு விஷயங்களை வந்துட்டு நம்ம வந்துட்டு சொல்கிறோம். என்ன அந்த நான்கு விஷயங்கள்? நன்றி உணர வேண்டும், மன்னிக்க வேண்டும். அதாவது நமக்கு தீங்கு செய்தவங்களுக்கு நம்ம மன்னிக்கணும். அதே மாதிரி நாம் தீங்கு செய்தவர்களுக்கு செய்தவர்களிடம் நாம் மன்னிப்பு கோருதல் வேண்டும். அதுக்கடுத்தது நான்காவது, நம்ம எல்லோரையும் வாழ்த்த வேண்டும். வாழ்த்தும் போது எஸ்பெஷலி நமக்கு தீங்கு இழைத்தவர்களையும் தெரிந்தோ தெரியாமலோ நமக்கு தீங்கிழைத்தவர்களை நம்ம வாழ்த்தணும், வாழ்க வளமுடன் சொல்லி வாழ்த்தணும் அப்படிங்கிற அந்த நான்கு விஷயங்களை நம்ம வந்துட்டு சொல்கிறோம், செய்ய சொல்கிறோம். And each and every moment, ஒரு நாளில் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு க்ஷணத்துலேயும் நம்ம வந்துட்டு இறை பேராற்றலுக்கு நன்றி உணர்வுடன் இருக்க வேண்டும். அப்போ விழித்தெழும் போது வந்துட்டு நாம் தாய் தந்தையருக்கு நன்றி சொல்லி, நம் குருவுக்கு நன்றி சொல்லி, பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி எழுந்து நம்மளுடைய அந்த மார்னிங் ரொட்டீன்ஸ் எல்லா ரொட்டீன்ஸையும் தியானம் உட்பட எல்லாத்தையும் செய்யும் போது இந்த நான்கையும் செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு க்ஷணத்திலும் இது நம்மால் நம் மூலமாக வந்துட்டு பிரபஞ்சம் இறை பேராற்றல் செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக இறைவனிடத்தில் சரணடைந்து இறைவன் இதை நடத்தி கொண்டிருக்கிறான். நான் வந்துட்டு இறைவன் இறைவி அப்படின்னு பேசுறது பதில் இறைன்னு நான் பேசுவேன். பட் உங்கள் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி வந்து நான் சொல்லும் போது இறைவன் இதை நடத்தி கொண்டிருக்கிறான். இறை பேராற்றலானது ஒவ்வொரு செயல்பாட்டையும் ஒரு அச்சாசரம் வந்து பிசகாமல் அழகாக வந்துட்டு நடத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு நம்ம வந்துட்டு நடக்கிறோம் ஒவ்வொரு செயல்பாட்டிலையும். அப்போ அதை எதெல்லாம் காட்டலாம்? நம்முடைய உணவில் காட்டலாம். நம் உணவு நமக்கு கிடைத்ததுக்கு, அன்றைய உணவு நமக்கு கிடைத்ததற்கு, அது கிடைக்காத எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அன்று உணவு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அது கிடைத்ததற்கு அதற்கு நன்றி தெரிவிக்கலாம். ஒரு மனிதரை நம்ம பார்க்கிறோம், அவர்கள் ஏதோ ஒரு ரீதியில் நமக்கு வந்துட்டு அட்லீஸ்ட் இப்போ ஒரு கடைக்கு போகிறோம், கடைக்கு போகும்போது ஒரு பொருளை வாங்குறோம், அவர் நமக்கு வந்து கொடுக்குறாரு. நம்ம காசு தானே கொடுத்தோம், காசு கொடுத்ததுக்கு தானே அவர் வந்து பொருளை கொடுக்க அப்படின்றதுக்கு பதில் அதை வாங்கிட்டு மறுபடியும் ஒரு thank you சொல்லலாம். அந்த உணவுக்கு நன்றி சொல்லும் போது வந்துட்டு உணவை அந்த உணவை வந்துட்டு உற்பத்தி பண்ண அந்த உழவனுக்கு நன்றி சொல்லலாம், உழவர்களுக்கு. நாம் உபயோகப்படுத்தும் ஒவ்வொரு பொருளையும் தொட்டு பார்க்கும் போது, அதை உபயோகப்படுத்தும் போது ஏதோ ஒரு ரீதியில் இதெல்லாம் அற்புதமாக செஞ்சுருக்காங்க, அவங்க அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லலாம். அப்போ வைப்ரேஷன்ஸை இன்டாக்டாக வச்சுக்கிறது ஜஸ்ட் ஒரு மெக்கானிக்கல் ப்ராசஸாக இல்லாமல் டே டு டே லைஃப்பில் தினசரி வாழ்க்கையில் நாம் அதை முழுமையாகவே ஆர்கானிக்கலாகவே நம்ம பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது இதை ஒரு ப்ராக்டிஸாக செய்யணுன்றத ஒரு ஒரு சிந்தனையே வராது. இதை காலையில் வந்து கால் மணி நேரம், ஈவினிங் கால் மணி நேரம், அரை மணி நேரம் அப்படின்னு நேரம் ஒதுக்கி செய்யணுன்றதே வராது. அப்படி செஞ்சோம்னா அதுக்கான பலன் இருக்குமா அப்படின்னு கேட்டோன்னா நிச்சயமாக எல்லாருக்கும். ஆனால் அதில் வந்துட்டு ஒரு நூற்றில் ரெண்டு பேருக்கு பலன் இருக்குது அப்படின்னா இதில் வந்துட்டு கண்டிப்பாக அறுபது எழுபது சதவீதம் பேருக்கு வந்துட்டு ரிசல்ட் இருக்கும். ஏன்னா இது அமைப்பு, ஒரு விதி கிடையாது, பல விதிகள் சேர்ந்து வந்துட்டு இங்கே வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ ஆஸ் பர் ஃபார்முலா நீங்கள் வந்துட்டு ரெண்டு ஹைட்ரஜன் மாலிகுலையும் ஒரு ஆக்சிஜன் மாலிகுலையும் தூக்கி போட்டீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு நீர் உருவாகணும். அந்த மாதிரி ஒரு ஃபார்முலா, ஒரு ஈக்குவேஷன் தான் வந்துட்டு பிரபஞ்சத்தில் விதிகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் இந்த செய்யக்கூடிய இந்த செயல்கள் எல்லாவற்றையும் இந்த விதிகள் அழகாக வந்துட்டு நிர்வகித்து கொண்டிருக்கின்றன. இப்போ அது கொடுக்க வேண்டிய ரிசல்ட்டை கொடுத்து தான் ஆகும். இப்போ நீங்கள் வந்துட்டு ஆர்கானிக்கலாக வந்துட்டு அதை செய்யும் போது அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வைப்ரேட்டிவ் ஸ்டேட்டை வந்துட்டு வைக்கிது. ஆக அந்த தினம் ஃபுல்லாக வந்துட்டு ஒவ்வொரு முறை நீங்கள் உணவு சாப்பிடும் போதும் அதற்கு நீங்கள் வாயை திறந்து நன்றி சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சத்தம் போட்டு நன்றி நன்றி நன்றின்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் நன்றி உணருங்கள்.
உளமார்ந்த நன்றியை உணருங்கள். உங்களுக்கு கிடைத்திருக்கும் ஒவ்வொரு வாய்ப்பிற்கும் நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு வாய்ப்பையும் நினைத்து புலகாங்கிதம் அடை அடையுங்கள். அந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு கிடைத்திருக்குது அப்படின்னு மகிழ்ச்சி கொள்ளுங்கள். கிடைக்காத வாய்ப்பு பாடமாக அமைந்ததற்கு நீங்கள் வந்துட்டு மகிழ்ச்சி கொள்ளுங்கள், நன்றி சொல்லுங்கள். அதுதான் உண்மையான பாசிட்டிவிட்டி. எதிர்மறைகளை ஏற்றுக்கொள்ளுதல், எதிர்மறைகளை எதிர்கொள்ளுதல், எதிர்மறைகளை தவிர்த்தல் வந்துட்டு பாசிட்டிவிட்டி கிடையாது. அப்போ அதையும் வந்துட்டு இது பண்ணி, அப்போ இது எல்லாம் உங்களுடைய வைப்ரேட்டிவ் ஸ்டேட்டை வந்துட்டு நிற்கும். அப்போ அதிகாலையில் வந்துட்டு எந்திரிச்சு இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறமா நம்ம அன்றைய நாளை வந்து விஷுவலைஸ் பண்ணலாம். இதை நம்ம வந்து அகமற்புதம் பயிற்சிகளில் வந்துட்டு சொல்லித்தரோம். அதுக்கு அடுத்தது மாலை மாலை வந்துடுது. எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து அன்றைய நாள் உங்களுக்கு கொடுத்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி உணருங்கள். நோட்டு போட்டு எழுத வேணாம்லாம் சொல்ல மாட்டேன். நோட்டு போட்டு எழுதுறவங்க எழுதுங்கள, கிராட்டிடியூட் ஜேர்னல் பர்ச்சேஸ் பண்ணி அதில் எழுதுறவங்க எழுதுங்க. தாராளமாக ஒரு மூன்றிலிருந்து ஐந்து விஷயத்தை எழுதுங்க, நன்றி சொல்லி எழுதுங்க. ஆனால் அந்த எழுதுகிற எழுத்தோட மட்டும் இல்லாமல் இறை பேராற்றலுக்கு அன்று நீங்கள் உறங்குறதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். என்னெல்லாம் நான் செஞ்சீங்களோ, என்னெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு அன்றைக்கி நன்மை நடந்ததோ, என்னெல்லாம் வந்துட்டு இன்கேஸ் உங்களுக்கு பிடிக்காதது நடந்திருந்தால் கூட அது ஏதாவது பாடம் கொடுத்துருக்கிறதா, அதிலிருந்து ஏதாவது உங்களால் வந்து கற்றுக்க முடிஞ்சதா, இல்லை எதுவும் இல்லாமல் காரணம் இல்லாமல் பிரபஞ்சம் கொடுக்காதே அட்லீ அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் நினைச்சு அதுக்கும் நன்றி சொல்லி அன்றைய தினத்தை வந்துட்டு நீங்கள் முடிங்க. ஒவ்வொரு நாளும் இப்படி உங்களை நீங்களே எல்லா நேரங்கள்லையும் வந்துட்டு இந்த மாதிரி மாற்றிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், உங்கள் வைப்ரேஷன், உங்கள் வைப்ரேட்டிவ் லெவல் வந்துட்டு அந்த ஹை ஸ்டேஜில் இருக்கும்போது எந்த விதமான உங்களுக்கு அந்த இன்னல்கள் வந்துட்டு ஏற்படவே ஏற்படாது. ஏன்னா வைப்ரேஷன் இன்டாக்டாக இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் விரும்பக்கூடிய அந்த விஷயங்களை ஆட்டோமேட்டிக்காக ஈர்த்து பெறுவீர்கள். லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய பேசிக்கே வந்து இதுதான். உங்களுடைய காந்த ஆற்றல் வந்துட்டு அதிகமாக இருக்கணும். எதையும் நீங்கள் விரும்புகிறது எதையும் ஈர்த்து பெற வேண்டும். அப்போ அது அதிகமாக தான் இருக்கணும். ஒரு சில காந்தம் வந்து கம்மியாக இருக்கும், ஒரு சில காந்தம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் ஈர்த்துடும். அந்த அந்த மாதிரி வந்துட்டு ஸ்ட்ராங்கான காந்தமாக மாற வேண்டும். இதை வந்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க. வேறு எந்த சரி அப்போ வந்துட்டு நீங்கள் கேட்கலாம் அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன், அதுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்குங்க, ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது.
ஆனால் இன்னும் கூட கேட்டேன்னா அதையும் ஆர்கானிக்கலாக எப்போ நீங்கள் மாற்றுறீங்களோ அப்போ நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வந்துட்டு நடக்க ஆரம்பிச்சு. அதையும் ஆர்கானிக்கலாக, அது எப்படி சார் ஆர்கானிக்கலாக மாற்றுறது? அஃபர்மேஷன் சொல்கிறது எப்படி சார் ஆர்கானிக்கலாக மாற்றுறது? யோசித்து பாருங்கள், உங்களுக்கே வழி கிடைக்கும், வழி தெரியும். அப்படி தெரியல அப்படின்னா என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், நம்ம வந்துட்டு அதை பற்றி பேசுவோம். இன்னும் கூட அடுத்த ஸ்டெப்பு அகமற்புதம்லாம் நம்ம வந்துட்டு இந்த நிலைகள் ஒன்றொன்றையும் நம்ம வந்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு அகமற்புதம் தன்மாற்ற பயணம் அப்படின்னு ஒரு பயணத்தை வச்சுருக்கிறோம். அதுலேயும் நீங்கள் வந்துட்டு கலந்துக்கிடலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.